Good morning. இப்போ நம்ம பார்க்க போகிறது பத்தாவது சமூக அறிவியலில் பீடபூமிகள். அதில் அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர் இருக்கு இல்லைங்களா, அந்த டாப்பில் அந்த இடத்துல இருக்கிறது பார்த்திங்கன்னா இந்திரா கோல் முனை. அதே போல் ராஜஸ்தான் ஏரியாவில் இருக்கிறது தார் பாலைவனம். இந்த லைன் பார்த்திங்கன்னா இமயமலைகள். அதே போல் அசாம் சைடு இருக்கிறது அசாம் பள்ளத்தாக்கு. அதே போல் இந்த வெஸ்ட் பெங்கால் ஜார்க்கண்ட் இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல இருக்கிறது சோட்டா நாக்பூர் பீடபூமி. கரெக்டாக அந்த கார்னர் அதில் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே போல் இந்த குஜராத்துக்கு அப்படியே கொஞ்சோண்டு தள்ளி அது பார்த்திங்கன்னா மாலவா பீடபூமி. அதே போல் மும்பை ஏரியாவில் இருக்கிறது பார்த்திங்கன்னா கொங்கன் கடற்கரை. அதுக்கும் கீழே இந்த லக்ஷதீப்லாம் வரும் இல்லைங்களா, கேரளா சைடு, அது வந்து மலபார் கடற்கரை. அதுக்கும் கீழே கடைசி கார்னர் இருக்கிறது பார்த்திங்கன்னா குமரிமுனை. அதே போல் இந்த பாண்டிச்சேரி சென்னை சைடு இருக்கிறது பார்த்திங்கன்னா சோழமண்டல கடற்கரை. அதே போல் விசாகப்பட்டினம் ஏரியா இருக்கிறது பார்த்திங்கன்னா வட சர்க்கர் கடற்கரை.
இந்த மாதிரிலாம் தாட்டெல்லாம் ஹோப் வரல நமக்கு நம்பிக்கையை.
ஓகேங்களா?